Hello friends, welcome to our YouTube channel. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸையும் நாங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வீடியோவாக போடுவோம். ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் நாங்கள் கம்பல் பண்ண கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய சுய விருப்பத்தின் கீழ் நீங்கள் நாங்கள் போடக்கூடிய ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓவுக்கு திடீர்னு ஒரு மெயில் வந்திருக்கு. ஒரு சின்ன இஷ்யூ க்ரியேட் ஆகிருக்கு. அது என்ன இஷ்யூ, இது வரைக்கும் என்ன ப்ராசஸ் போய்கிட்டு இருந்துச்சு, ஸோ அந்த ப்ராசஸில் இனி என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, நெக்ஸ்ட்டு என்னென்ன ப்ராசஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நியூ அனௌன்ஸ்மெண்ட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்களில் கொஞ்சம் பேரை எஸ்பிஓ செலக்ட் பண்ணியிருக்கு. அதாவது அந்த எலிஜிபிள் ப பர்சன்ஸ் யார் யார், ரீஃபண்டு யார் யார் கொடுக்கலாம், யார் யார் கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எலிஜிபிள் பர்சன்ஸை செலக்ட் பண்ணி அவங்கள பேட்ச் பேட்சாக பிரித்து அந்த ஒவ்வொரு பேட்ச்க்கும் எலிஜிபிள் பர்சன்ஸுக்கும் ரீஃபண்ட் போட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஒரு ரெண்டு பேட்ச் தான் ரிலீஸ் பண்ணி அந்த டீட்டெயில்ஸையும் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் அவங்க போஸ்ட் பண்ணி இருந்தாங்க. இப்படி இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கும்போதே மறுபடியும் அடுத்த பேட்ச் ரிலீஸ் பண்ணும்போதோ இல்லை அதுக்கடுத்த பேட்ச் ரிலீஸ் பண்ணும்போதோ அட்டன் டைமில் நம்ம ஆல்ரெடி எஸ்பிஓ யூசர்ஸ் வந்து நம்ம பார்த்து வச்சுருக்கக்கூடிய அமௌண்ட்டை வித்ட்ராவும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் ஒன் பை ஒன்னாக அப்படியே லைனாக ரெண்டு ப்ராசஸும் நடக்கும். ஸோ வித்ட்ரா ப்ராசஸும் நடக்கும், அமௌண்ட் எல்லோரும் கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படி நடந்துகிட்ருக்கப்ப ஒரு மெயில் அவங்களுக்கு வந்திருக்கு. அதாவது அவங்களுக்கு ஒரு லெட்டர் ஃபார்மேட்டில் வந்திருக்கு. எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆல்ரெடி பெர்மிஷன்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்படி ஒரு கம்பெனி இருக்குது, இதுதான் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மேக்ஸிமம் ப்ரைவேட் லிமிடெட், பேன், மற்றபடி லைசன்சஸ்லாம் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது தான். பட் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு லைசன்ஸ் இருக்குது, அது இருந்தால் தான் நம்ம இன்னும் பவர்ஃபுல்லாக என்றைக்குமே க்ளோஸ் பண்ணாமல் நடத்த முடியும், அது எல்லோரும் வாங்குறதில்ல நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒரு அப்ரூவலுக்காக அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் இப்போ அவங்க ரெண்டு பேட்ச் ரிலீஸ் பண்ண இந்த ரீஃபண்ட் ஒரு கம்ப்ளைண்டாக அந்த ஹெட் ஆஃபீஸ்க்கு போயிருக்கு, அதாவது கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கு. அவங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எஸ்பிஓ அப்ரூவல் ப்ராசஸ் இருக்கும்போதே, அதாவது அப்ளை பண்ணியிருக்காங்க, பட் ப்ராசஸில் இருக்கும்போதே என்ன அப்ரூவல் கிடைக்கிறதுக்குள்ளாரியே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அமௌண்ட் கிரெடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நியூஸ் போயிருக்கு. ஸோ இது ஒரு இன்புட்டாக போயிருக்கு, கம்ப்ளைண்ட் வேறு இன்புட் வேறு அப்படிங்கிற டீட்டெயிலையும் ட்ரெயினர் சங்கர் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ ப்ளீஸ் நம்ம வீடியோஸை பார்த்துட்டு எல்லோரும் நோட்டீஸ் போர்டில் ஃபுல் ஃபார்மேட்டில் அவர் அனுப்புகிறத அந்த ஆடியோவை கேளுங்க. நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்காக எல்லாத்தையுமே ஷார்ட்டாக மட்டும்தான் வீடியோ போடுவோம். ஸோ நம்ம ஷார்ட் வீடியோவை கேட்டுட்டு தயவு செஞ்சு இதோடு நிறுத்திக்காதீங்க. நோட்டீஸ் போர்டும் போய் அவர் சொன்ன ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனை கேளுங்க. நோட்டீஸ் போர்டுக்கு போய் கேட்குற பழக்கத்தை கொண்டு வாங்க, உங்களுடைய டவுன்லைன்ஸ் அண்ட் அப்ளைன்ஸுக்கும் கொண்டு வர பழக்கத்தை கொண்டு வாங்க அப்படின்னு எஸ்பிஓ சைட்லேருந்து நிறைய டைம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
மேக்ஸிமம் ஃப்யூச்சரில் நோட்டீஸ் போர்டு லிசன் பண்ணுறதா ஒரு பெரிய ஒர்க்காகவே இருக்கும், அதுக்கு தான் அமௌண்ட் வருங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போவே நோட்டீஸ் போர்டை எல்லோரும் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ நோட்டீஸ் போர்டில் கொடுக்கக்கூடிய ஆடியோஸை கேட்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ நடந்துகிட்ருக்க இந்த இன்புட் வந்த உடனேயே அவங்க எவிடன்ஸோடு இல்லை இல்லை நாங்கள் சேலரி போட ஆரம்பிக்கல, அது இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். பட் நிறைய ஆஃபீஸர்ஸும் ஹையர் அஃபீஷியல்ஸும் வந்து நோட்டீஸ் போர்டில் இருக்காங்க, அவங்களும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. நாங்கள் ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு பேட்ச், அதுவும் ரீஃபண்ட் மட்டும்தான் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற அந்த டாக்குமெண்டேஷன் அவங்க கிட்ட இருக்க அந்த ஆதாரத்தை பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோட அந்த ஆதாரத்தையும் சப்மிட் பண்ணி ரிட்டன் மெயிலாக அனுப்பியிருக்காங்க. ஸோ என்ன தான் அவங்க ரிட்டன் பண்ணாலும் அவங்ககிட்ட அந்த ரிப்ளை வந்து இப்போதைக்கு நிறுத்தி வைங்க, அப்ரூவல் வர வரைக்கும் நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்காமா. அந்த அப்ரூவல் வர வரைக்கும் நீங்கள் இந்த டிரான்சாக்ஷன்ஸையும் பண்ணக்கூடாது, யாருக்கும் ரீஃபண்ட் கொடுத்து வெளில அனுப்பவும் கூடாது, நியூ யூசர்ஸும் உள்ளே வரக்கூடாது, வெளியிலேருந்து போகிறவங்களும் ஏன் போகிறாங்க அப்படிங்கிற ரீசன்ஸ் தெரிஞ்சாகணும். ஸோ அன்சப்ஸ்கிரைபர்ஸும் பண்ணக்கூடாது, நியூவாகவும் யாரும் வரக்கூடாது, மற்ற ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, அது இல்லாமல் எந்த ஒரு ஃபண்டும் டிரான்சாக்ஷன் நடக்கக்கூடாது. ஸோ டோட்டல் லாக்கில் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதையும் எஸ்பிஓ இனிமேல் ஃபாலோ பண்ணுறதாகவும் சொல்லி நம்ம எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ரூவல் வர வரைக்கும் மற்ற ஏதாவது இருக்கக்கூடிய சின்ன சின்ன இஷ்யூஸை கிளியர் பண்ணிடலாம், mail and spelling mistakes and ஏதாவது பர்சனல் டீட்டெயில்ஸ் மிஸ்டேக் இந்த மாதிரி ஒர்க்கை நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ அதையெல்லாம் டீட்டெயில்டாக ஆல்ரெடி இருக்கிறதையும் இனிமேல் புதுசாக வரப்போகிறதையும் சொல்லி பண்ணிக்கலாம். பட் இப்போதைக்கு மற்ற வேலையெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதையும் நம்ம கண்டினியூவாக அந்த அப்ரூவல் வந்த வரை குரூப்பில் போடுறத சொல்லி ட்ரெயினர் சார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கவர்மெண்ட் சைட்லேருந்து எஸ்பிஓவுக்கு வரப்பட்டதாக சொல்லக்கூடிய அந்த லெட்டர். எஸ்பிஓட நோட்டீஸ் போர்டில் ட்ரெயினர் சங்கர் சார் வந்து இதை தான் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இது அவங்களுக்காக வந்தது, அதுவும் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி அவர் நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்காரு. அதாவது எஸ்பிஓட அஃபிஷியல் டெலிகிராம் சேனலில் இது எஸ்பிஓ சே எஸ்பிஓ வந்து அவங்களுடைய சேனலில் போட்டது. இதை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இது அவங்களுடைய சேனலில் வந்து அவைலபிளாக இருக்குது, எல்லோரும் போய் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு புரிகிற வகையில் நான் மறுபடியும் இங் இது இங்கிலீஷ் டு தமிழில் நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி படித்து காட்டுறேன் பாருங்கள். அதாவது இதை பார்த்தீங்கன்னா கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் உங்களுக்காக நான் தமிழில் புரிகிற வகையில் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா மேலே யார் இந்த லெட்டர் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. துணை போலீஸ் இஓடபிள்யூ யூனிட் வடக்கு மண்டலம், அங்கேருந்து இங்கே வந்திருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது அந்த யூனிட் நம்பர்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து டூன்னு போட்டு அங்கே பார்த்தீங்களா ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷனுக்கு, அதாவது எஸ்பிஓக்கு வந்திருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாலாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ இந்த லெட்டர் எஸ்பிஓவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. என்ன விவரங்கள்னு பாருங்கள். உங்கள் நிறுவனத்தின் வணிக நடவடிக்கைகள் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் குறித்து கீழ் கை கையொப்பமிடப்பட்டவரால் காவல்துறை விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என்பதை இது உங்களுக்கு தெரிவிக்கும். School of business organisation and Tiruvannamalai business activities நிறுவனம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. கீழே கையொப்பமிட்டவரிடமிருந்து மேலும் ஆர்டர்கள் வரும் வரை புதிய சந்தாதாரர்கள் வாடிக்கையாளர்களை இணைக்க வேண்டாம் அல்லது ஏற்கனவே இருக்கும் வாடிக்கையாளர்களை குழு விலக வேண்டாம் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எந்த ஒரு சந்தாதாரருடனும் எந்த பரிவர்த்தனையும் செய்யக்கூடாது. பார்த்தீங்களா, இப்படி போட்டிருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா கையொப்பம் இட்டிருக்காங்க. எஸ் கார்த்திகேயன் டிஒய்னு போட்டிருக்காங்க. இஓடபிள்யூ ராணிப்பேட்டை காவல்துறை துணைத் தலைவர் டூன்னு போட்டு ட்ரெயினர் சங்கர் ஷாருடைய நேமை போட்டு ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே அந்த லெட்டரில் என்ன போட்டிருக்குன்னா, நியூ பர்சன்ஸ் யாரையும் ஆட் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருக்கிறவங்கள ரீஃபண்ட் கொடுத்து வெளில அனுப்பக்கூடாது. ஸோ அவங்ககிட்டையும் என்கொயரிஸ் நான் அதனாலேயும் என்கொயரிஸ் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் எந்த ஒரு ரீஃபண்டோ இல்லை அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ வாங்கக்கூடாது, எந்த ஒரு டிரான்சாக்ஷன் நடக்கக்கூடாது. அந்த லெட்டரில் யார் சைன் பண்ணியிருக்காங்களோ அவங்க திரும்ப ஓகே நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்ரூவல் கொடுக்குற வரைக்கும் அவங்க என்னென்ன அப்ரூவல்ஸ் கொடுக்குறாங்களோ அதை மட்டும்தான் பண்ணணும். அதுவும் எப்போ கொடுக்குறாங்களோ அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் எஸ்பிஓவுக்கு திடீர்னு அவங்களுக்கே ஷாக் ஆகிற மாதிரி வந்த மெயில். இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எப்படி கிளியர் பண்ணிடுவாங்க. ஏன்னா எஸ்பிஓ வந்து பக்காவான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்ததா சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க உண்மையாக பக்காவான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ரூவல் கவர்மெண்ட் சைட்லேருந்து வரும். அப்படி வந்துருச்சுன்னா எப்பவும் போல் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ யாரும் பயப்பட தேவையில்லை. ஸோ இதோட அப்ரூவல்ஸ் வர வரைக்கும் எல்லோரையும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் எந்த ஒரு ரீஃபண்டும் இதுக்கு மேலே ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்களுக்கும் வராது. ஸோ வெயிட் பண்ணி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அது எப்போ வருங்கிறதையும் சொல்லிடுவாங்க. வெயிட் பண்ணி எப்போ வரும்னு கேளுங்க. நோட்டீஸ் போர்டை டெய்லி வாட்ச் பண்ணுங்கள். அதில் தான் சொல்லுவாங்க அப்ரூவல் வந்துருச்சா இல்லையான்னு. அப்புறம் தான் ரீஃபண்ட் வித்ட்ரா எல்லாமே வரும். ஸோ இது வரைக்கும் பேட்ச் ரிலீஸ் பண்ணவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுக்கு மேலே யாருக்குமே எந்த ஒரு ஃபண்டும் அப்ரூவல் வர வரைக்கும் வராதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் வெயிட் பண்ணி ஃபீல் பண்ணாதீங்க. நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணி எப்போ வரும்னு தெரிஞ்சுக்கங்க. இதுதான் எஸ்பிஓவுக்கு திடீர்னு வந்த மெயில். ஸோ இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே நியூ இப்போவே இந்த நியூ அப்டேட்டையே வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு நோட்டீஸ் போர்டில். நான் உங்களுக்கு மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ நோட்டீஸ் போர்டில் இருக்க வாய்ஸை தயவு செஞ்சு ஃபுல்லாக கேளுங்க. அதுக்கு மேலே அவர் சொல்லியிருக்க தகவல்களையும் கேளுங்க. இதுக்கு மேலேயும் நோட்டீஸ் போர்டை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். எல்லா ஆடியோஸையும் ஃபுல்லாக கேளுங்க. அப்போ தான் நீங்கள் எஸ்பிஓவில் தொடர்ந்து நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இதுதான் எஸ்பிஓ வந்து அவங்க சைடு ரெகுலராக வச்சிட்ருக்க ஒரு ரெக்வஸ்ட். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு ரீஃபண்ட் பேட்சுக்கு வராது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதாவது கவர்மெண்ட் சைடில் இருந்து அப்ரூவல்ஸ், அதாவது நெக்ஸ்ட்டு ஆர்டர் வர வரைக்கும் அந்த ரீஃபண்ட் அண்ட் வித்ட்ராஸ் வராது. ஸோ அது வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு எஸ்பிஓ கிட்ட இருந்து கிடைச்ச அனௌன்ஸ்மெண்ட் இதுதான். இதுக்கு மேலே நியூ அப்டேட்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா எஸ்பிஓட நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் அது இல்லாமல் நான் அதை கேட்டுட்டு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கன்ஃபார்மாக நம்ம சேனல்லே உங்களுக்கு புரிகிற வகையில் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. Thank you.